இயேசு கிறிஸ்து நாமத்தினால வாழ்த்துக்கள். இந்த நாளில் தியானத்துக்கு நாம் எடுத்துக்கொள்கிற வசனமானது மத்தேயுவின் சுவிசேஷ புஸ்தகத்தில் பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற வார்த்தை. வருத்தத்தோடு இருக்கிறீர்களா? பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறீர்களா? தேவனிடத்தில் வாருங்கள், இளைப்பாறுதல் அவருடைய சமூகத்தில் உண்டு. எதை நீ போராடி கொண்டிருக்கிறியோ, எது உனக்கு பாரமா இருக்கிறதோ, எது உனக்கு வருத்தமா இருக்குதோ, அதை அவரிடத்துல கொண்டு போங்க. அந்த பாரத்தை அவர் சுமக்க தயாரா இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, மோசே என்கிற தேவ மனுஷன் இப்படி கேட்கிறான், ஆண்டவரே, முரட்டாட்டமுள்ள வணங்கா கழுத்துல இந்த ஜனங்களை நான் வழி நடத்துவது எனக்கு பெரிய பாரமா இருக்கிறது. இந்த பாரத்தை நான் ஒருவனாய் சுமக்க முடியவில்லை. என்னோடு கூட இந்த ஜனத்தை நடத்துவதற்கு நீர் யாரை அனுப்புவீர் என்று கேட்கிறான். யாத்திராகமம் முப்பத்தி மூணு பதினாலுல கர்த்தர் சொல்லுகிறார், ஒருவரும் வேணாம், நானே உன்னிடத்தில் வருவேன், நானே உன்னோடு கூட வருவேன், இந்த ஜனங்களை நடத்தும்படி நான் உனக்கு முன்பாக செல்வேன். சொல்றாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். அவனுடைய பாரம் அந்த கூட்டத்தை எப்படி நடத்துவது என்று, அவனுடைய பாரம் வணங்கா கழுத்தில் இந்த ஜனத்தை எப்படி நடத்தி கொண்டு செல்வது என்பது. அதுக்கு தான் கர்த்தர் பதில் சொன்னார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். இத்தனை லட்சம் மக்களை பாரமாய் மோசே நினைத்த போது கர்த்தர் அந்த பாரத்தை அவர் சுமந்து கொண்டார். பாருங்க, ஒரு குருடன் வருகிறான் இயேசுவிடத்தில். அவன் வந்து கேட்கிறான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி. கர்த்தர் நின்று, ஒரு குருடன், ஒரு பக்கம் பிச்சைக்காரன் நின்று கர்த்தர் அவனிடத்தில் கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று. ஒன்னு பேதுரு அஞ்சுல சொல்லப்பட்டிருக்குது, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்கள் சொல்லி. பாரமும் கவலையும் அவர் மேல் வைத்து விட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். மனுஷந்திர நம்முடைய பாரத்தையும் கவலைகளையும் சொல்லும் போது அவர்கள் தூற்றி திரியக்கூடும், வேறு விதமாய் பேசக்கூடும், எள்ளி நகையாடக்கூடும். அதோட வலியும் வேதனையும் அவர்களுக்கு தெரியாமலே இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அவருடைய வலியையும் வேதனையும் கவலைகளையும் பாரங்களையும் அறிந்திருக்கிறார். நம்மேல் வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த குருட்டு பிச்சைக்காரன் சொன்னான், எனக்கு பார்வை அடைய வேண்டும் என்று. அவன் பாரம் அதுதான், அவன் கவலை அதுதான். கர்த்தரிடத்தில் அந்த பாரத்தை வைத்தான், இளைப்பாறுதலை பெற்றுக்கொண்டான். இன்னைக்கு நம்ம சூழ்நிலையில ஏதோ ஒரு காரியம் பெரிய பாரமா என்னை அழுத்தி கொண்டு சொல்லுவோமானால், ஆண்டவர் சொல்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். ஆமென்.